அறிவு தேடல் அது வாசிப்பால் தான் உள்ளீடாக வரக்கூடியது. நாம் இருவர் நமக்கே ஒருவர் என்று கேட்கிற என்னுடைய சந்ததி படிக்கக்கூடாது என்று 1981ஆம் ஆண்டிலே யாழ்ப்பாண நூலகத்தை எரித்தார். இந்த சமூகம் இந்த நாட்டிற்கு கிடைத்த பெரும் செல்வமாக மிளிரும்.
வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையின் கீழ் இயங்கும் பொது நூலகங்கள் இணைந்து நடத்திய தேசிய வாசிப்பு மாதத்தின் பரிசளிப்பு விழா நிகழ்வு 30/1/2026 அன்று சபையின் கலாசார மண்டபத்தில் அதன் தவிசாளர் கானா ஜெசிதன் தலைமையில் இனிதே நடைபெற்றது. அந்த நிகழ்வில் கோப்பாய் ஆசிரியர் பயிற்சி கலாசாலையின் அதிபர் சந்திர மௌலிசன் லலிசன் அவர்கள் சிறப்புரை ஆற்றினார். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.
அன்பிற்குரிய மாணவ செல்வங்களே, ஆசிரியர்களே, பெற்றோர்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாசிப்பு மாதத்தினுடைய பரிசளிப்பு நிகழ்வு என்றதும் எனக்கு என் வீட்டிற்கு அருகிலே வாசிக்காமல் இருந்த ஒரு தம்பிப்பட்ட அனுபவத்தை சொல்லிவிடலாம் போல் தெரிகிறது. இங்கே முன் வரிசையிலே இருக்கின்ற குழந்தை பிள்ளைகளுக்கு ஒப்பான ஒரு குழந்தை என்னுடைய பக்கத்து வீட்டிலே இருக்கிறார். அவர் எதற்கெடுத்தாலும் எந்த நேரம் பார்த்தாலும் போனோட தான் இருப்பார். அப்பா சொன்னார், இதே நீ போனோட இருந்தால் கண் பழுத போகுது. இவன் சொன்னால் அதுக்கு என்ன மலரவனுக்கு உழைப்பு வரட்டும் என்றான். கழுத்து உலகு வர போகுது, அதுக்கு என்ன நரம்பு டாக்டர் உழைக்கட்டுமன் என்றார். எதற்கெடுத்தாலும் வாய்க்கு வாய் காட்டுறார். தாத்தா சொன்னார், காலுக்கு மேல காலை போட்டு ஆட்டி கொண்டிருக்கிறீடா, போனை பார்த்து கொண்டிருக்கிறீடா, இந்த நேரத்துக்கு ஏதாவது வாசிச்சால் என்ன, படி வாசி. தாத்தாவை பார்த்து கேட்டார், காலை ஆட்டி ஆட்டி கேட்கிறான் உங்களை மாதிரி. தாத்தாவை பார்த்து கேட்டால், படிச்சு என்னத்தை கண்டது என்றார். தாத்தா சொன்னார், நீ படிச்ச என்றால் ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணலாம். பாஸ் பண்ணி இவர் பாஸ் பண்ணி நீ பாஸ் பண்ணினால் நல்ல ஒரு பள்ளிக்கூடத்துல ஜஃப்னா இட்டு போய் இது ஒரு நல்ல ஒரு பள்ளிக்கூடத்துல உன்னை கொண்டே சேர்க்கலாம். சேர்த்து நீ அங்கேயும் நல்லா படிச்சு யூனிவர்சிட்டிக்கு போகலாம். போய் எதற்கு எடுத்தாலும் விதண்டாவார். போய் தாத்தா சொன்னார், இப்படி எல்லாம் நீ நல்ல உயர்வை வந்தால் நல்ல கல்யாணம் முடிக்கலாம். முடிச்சு இவர் முடிச்சு தாத்தா சொன்னார், காலுக்கு மேல காலை போட்டு ஆட்டிக் கொண்டிருக்கலாம். இவன் சொன்னான், அதைத்தானே நான் இப்ப செய்கிறேன் என்றான். இதுக்கே படித்து காலையாட்ட வேண்டும், படிக்காமலே காலையாட்டலாம் என்பது அவனுடைய எண்ணம். அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, இங்கு மாணவர்கள் தான் நிறைந்திருக்கிறீர்கள். படிக்காமல் காலையாட்டுவது சாத்தியமா என்று ஒரு கணம் நினைத்து பாருங்கள். எங்கள் அறிவு உயர வேண்டும் என்றால் அவ்வை வரப்பு உயர என்று சொன்னால், வரப்புயர நீர் உயரம், நீர் உயர நெல்லுயரம், நெல்லுயர குடி உயரம், குடி உயர கோல் உயர்வான் என்பது அவ்வையினுடைய வாக்கு. அதுபோலத்தான் நாங்கள் படிக்க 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 அறிவு உயரும். அறிவு உயர்ந்தால் எங்களுடைய பண்புடமை உயரும், எங்கள் நடத்தைகளிலே பெரிய மாறுதல் ஏற்படும். அறிவார்ந்த சமூகம் இந்த நாட்டிற்கு கிடைத்த பெரும் செல்வமாக மிளிரும். மானிப்பாய் என்ன, சண்டிலிப்பாய் என்ன, பண்டத்தரிப்பு என்ன, மாதகல் என்ன, இந்த இலங்கை மண்ணிலேயே ஒரு முதன்மை மிக்க பிரதேசமாக மிளிரும். அடிப்படையிலே இளைய சந்ததி படிக்க வேண்டும். படிப்பதற்கு, உள்வாங்குவதற்கு மிகச்சிறந்த மூலதனம் எது என்றால் வாசித்தல் தான். இன்றைக்கு என்னை போன்றவர்களை, நான் ஒரு 50 கடந்தவன், 55 கடந்தவன், என்னை போன்றவர்களை பார்த்து பழைய பஞ்சாங்கம் என்று சொல்கிறவர்கள் இருக்கிறார்கள். நாங்களும் அப்படி ஒரு காலம் பழையவர்களை பார்த்து சொன்னோம், பழைய பஞ்சாங்கம். இப்பொழுது இவர்களுக்கெல்லாம் ஒரு புதிய சொற்கையாட்சி வந்திருக்கிறது. பூமர் அங்கிள் என்று சொல்கிறார். அது என்ன பூமர் அங்கிள் என்றால், இந்த ஜெனரேஷன் ஜென்ஸ் பற்றி எல்லாருக்கும் தெரியும். ஜெனரேஷன் Z 1997ஆம் ஆண்டுக்கு பிறகு 2012ஆம் ஆண்டுக்கு முதல் பிறந்த எல்லோரும் தான் இன்றைக்கு உலகை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன், இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற பலர் இந்த ஜெனரேஷன் ஜெட்டை சேர்ந்தவர்கள். 97ஆம் ஆண்டுக்கும் 2012ஆம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தவர்கள்.
அவர்களுடைய பார்வையிலே பழையவர்களை பழைய பஞ்சாங்கம் என்று எங்கள் சமூகம் சொன்னாலும் உலக பரப்பிலே கூட அவர்களை பூமர்ஸ் என்று சொல்கிறார். பூமர் என்றால் பொம்மையிலே இருந்து வருகிற ஒரு சொல்தான், விதிகள் அடைக்கிற செயற்பாடு. உங்களுக்கு தெரியும், உலக போர் நடைபெற்றது, இரண்டாம் உலக போர் நடைபெற்றது. இரண்டாம் உலக போரிலே எல்லோரும் போராடச் சென்றார்கள். எங்கள் நாட்டிலே நேர்ந்ததை போல எல்லோருமே போராடச் சென்றார்கள். போராட்டத்துக்கு பிறகு அங்கே மக்கள் தொகை குறைவாக இருக்கிறது, ஆகவே மக்கள் தொகையை உயர்த்த வேண்டும் என்றால் நாட்டுக்கு நாடு பிரச்சாரம் செய்தார்கள். தாராளமாக பிள்ளைகளை பெறுங்கள், பிள்ளைகளை பெறுங்கள், பிள்ளைகளை பெறுங்கள் என்று பிரச்சாரம் செய்தார். நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் 1945ஆம் ஆண்டுக்கு பிறகு எங்கள் மண்ணிலே, ஏன் உலக நாடுகளிலே 10-12 பிள்ளைகளை பெற்றார்கள். இப்போ நாம் இருவர் நமக்கு இருவர் என்கிற காலம் மாறி நாம் இருவர் நமக்கொருவர் என்கிற காலம் வந்தது. சிலர் நாம் இருவர் நமக்கே ஒருவர் என்று கேட்கிற காலத்திலும் வருகிறார்கள். அப்படி 45க்கு பிறகு 60ஆம் ஆண்டு வரைக்கும் பிறந்த அந்த தலைமுறை, ஒரு குடும்பத்திலே 10 பேர் 12 பேர் பிறந்த தலைமுறை, அதைத்தான் பூமர்ஸ் என்று உலகத்திலே அழைக்கிறார். அவர்கள் இப்பொழுது இந்த மண்ணிலே வாழ்கிறார். பூமருக்கு பிறகு 61ஆம் ஆண்டிலே இருந்து 80ஆம் ஆண்டு மட்டும் பிறந்தவர்கள், என்னை போன்றவர்கள் எக்ஸ் ஜெனரேஷன் என்று அழைக்கப்படுகிறார். 81க்கு பிறகு 96 மட்டும் பிறந்தவர்கள் ஒய் ஜெனரேஷன் என்று அழைக்கப்படுகிறார். நான் பேச பேச கதைத்துக் கொண்டிருக்கிற சின்னஞ்சிறுசுகள் எல்லாம் அல்பா ஜெனரேஷனை சேர்ந்தவர். ஏனென்றால் அவர்களுக்கு இப்படி கதை சொல்லி அவர்களை ஆட்கொள்ள முடியாது, பேச்சு பேசி ஆட்கொள்ள முடியாது. அப்படி என்றால் நானும் இணுவில் வாரிசன் மாதிரி வா வடி வேலையா என்று ஆடலாம் என்றால் ஆ என்று பார்த்துக் கொண்டிருப்பார். ஏனென்றால் அது சந்ததி இடைவெளி, சந்ததி இடைவெளி. இப்போ இந்த சந்ததி இடைவெளி ஏன் ஏற்பட்டது என்றால் அது உலக போக்கிலே தவிர்க்க முடியாது. ஜென்ஸ் அது மூன்றாம் உலக நாடுகள் பலவற்றிலே, அது பங்களாதேஷ் ஆகட்டும் நேபாளமாகட்டும், பேஸ்புக்கை தடை செய்தவுடன் அரசாங்கத்தை புரட்ட புறப்பட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் இப்படி சமூக ஊடகங்களுக்கு தான் ஆட்பட்டிருக்கிறார்.
ஆனால் வாசிப்பு என்றால் எங்களிடம் இருக்கின்ற ஒரு பிழையான சிந்தனை, இந்த ஒற்றை காகிதத்திலே அச்சடித்த புத்தகத்தை எடுத்து வாசித்தால் தான் வாசிப்பு என்று நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், கருதி கொண்டிருக்கிறோம். நாங்கள் தயவு செய்து அந்த எண்ணத்தை மாற்ற வேண்டும். இது டிஜிட்டல் வேர்ல்டு, இலத்திரனியல் உலகம், எண்ணிம உலகம். இன்றைக்கு இலத்திரனியல் நிலையிலே பல நூல்கள் வந்திருக்கின்றன. காலையிலே கூட யாழ்ப்பாணத்திலே இருந்து எத்தனையோ பத்திரிகைகள் இலத்திரனியல் பத்திரிகைகளாக வெளிவருகின்றன. இந்த பத்திரிகைகள் பலரையும் ஆட்கொள்கின்றன. உலகம் ஒரு குடைக்குள் வந்துவிட்டது. ஆகவே இந்த நூல்களை எண்ணிம நூல்களாக வாசிக்கக்கூடிய வசதி இருக்கிறது. எங்கள் சந்ததி படிக்கக்கூடாது என்று ஒரு இனம் நினைத்து பார்த்தது. என்னுடைய தொழில் சார்ந்து இதை விரித்துரைக்க முடியாது. என்னுடைய சந்ததி படிக்கக்கூடாது என்று 1981ஆம் ஆண்டிலே யாழ்ப்பாண நூலகத்தை எரித்தார். இன்றிருக்கிற நூலகம் 2004ஆம் ஆண்டிலே மீள புனரமைக்கப்பட்டது. ஏனென்றால் இந்த மண்ணைச் சேர்ந்தவர்கள் கல்வியிலே உயர்ந்து விடக்கூடாது, குறிப்பாக தேடத்தெரிய கிடைத்தெரிய புத்தகங்களை வாசித்து விடக்கூடாது என்று அவர்கள் சிந்தித்தார்கள். ஆனால் அதற்குள்ளாக நாங்கள் விழ விழ எழுந்து நிற்கிறோம் என்றால் எங்களுடைய மன உறுதிதான் அதற்கு காரணம். நாங்கள் இன்றைக்கு 97,000 நூல்களோடு அந்த நூலகம் எரிந்து போனது. ஆனால் இன்றைக்கு 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட நூலகங்களை வைத்து நூலகம்.com, நூலகம்.org என்று ஒரு இணையதளத்தை உருவாக்கி வைத்திருக்கிறோம். புலம்பெயர் தமிழர்கள் ஒன்று சேர்ந்து நூலகம்.org என்று ஒரு இணையதளத்தை உருவாக்கி அதிலே ஈழத்தைச் சேர்ந்த, இலங்கையைச் சேர்ந்த லட்சக்கணக்கான நூல்களை ஏற்றி வைத்திருக்கிறார். வீட்டிலே இருந்து கணனியிலே தரவிறக்கி வாசிக்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஆகவே எங்களுடைய நூலகங்களும் டிஜிட்டல் மயப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. என்னுடைய அறிவு வரையிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலகம், யாழ்ப்பாணம் பப்ளிக் லைப்ரரி பொதுசன நூலகம் டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்டு இருக்கிறது. நான் நினைக்கிறேன், இந்த வலிகாமம் தென்மேற்கு சபை எங்கள் பிரதேச சபைகளுக்குள்ளே சிறப்பாக இயங்குகிற ஒரு சபை. காலப்போக்கிலே மாதிரிக்கு ஒரு நூலகத்தையாவது அவர்கள் டிஜிட்டல் மயப்படுத்துவார்கள் என்கிற எதிர்பார்ப்பு எனக்கு இருக்கிறது.
அப்படி டிஜிட்டல் மயப்படுத்தினால் என்ன நன்மை ஏற்படும் என்றால், நீங்கள் வந்து கேட்கிறீர்கள், யாரோ ஒரு புத்தக ஆக்குனருடைய எழுத்தாளருடைய பெயரை சொல்லி அவருடைய புத்தகம் இருக்கிறதா என்று கேட்கிறீர்கள். நூலகர் சொல்லுவார், கணனியில போய் அடிச்சு பாருங்க. கணனியில பார்த்தால் அந்த புத்தகம் இன்னா அவுட்டா, யாரும் கொண்டு போட்டினமா இருக்குதா? இது இப்பத்தைய நிலவரத்தை சொல்றேன். அப்படி கொண்டு போனால் அதை எப்ப கொண்டு வந்து தர வேணும். எல்லா வசதிகளும் பார்க்கக்கூடியவாறு டிஜிட்டல் மயப்படுத்துகின்ற ஒரு செயற்பாடு இலகுவாக மேற்கொள்ளப்படுவதை காண்கிறார். அந்த டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்ட இணைப்பு அது இணைய வழியிலே பரப்பப்படுகிற பொழுது இங்கே வந்து பார்க்காமல், இப்ப யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலகத்தினுடைய உள்ளீட்டை நான் இந்த தொலைபேசியிலே பார்க்கக்கூடிய வசதி இருக்கிறது. அந்த புத்தகம் இருக்கிறதா இல்லையா, இப்படி ஒரு எழுத்தாளர் என்னென்ன நூல்களை எழுதியிருக்கிறார். இன்றைக்கு ஏஐயும் அந்த வசதியை தருகிறது. ChatGPT, Gemini AI இவையும் அந்த வசதிகளை தருகின்றன. ஏனென்றால் காலத்துக்கு ஏற்றாற் போல எங்களை நாங்கள் இச்சைப்படுத்தாவிட்டால் நாங்கள் சமூகத்திலே வாழ்வதற்கு தகுதியற்றவர்களாகி விடுவோம். அறிவு கடகட கடகடகடன்னு மாறிக்கொண்டே இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, 19ஆம் நூற்றாண்டு முடிந்து 1900ஆம் ஆண்டுகளிலே ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்றால் 100 ஆண்டுகள் தேவைப்பட்டது. ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்றால் 100 ஆண்டுகள் தேவைப்பட்டது. ஆனால் உலகப் போருக்கு பிறகு ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கு 25, வெறும் 25 ஆண்டுகள் ஏற்பட்டது. இப்பொழுது நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒரு மாற்றம் ஏற்படுவதற்குரிய காலம் சொல்ல முடியாமல் திகழ்கிறார். மணித்தியால கணக்கிலே சொல்கிறார்கள், 12 மணித்தியாலத்திலே ஒரு மாற்றம் ஏற்படலாம், 72 நாட்களிலே ஏற்படலாம். இப்படி மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கின்றன. ஆனால் ஒன்று, நேற்றிருந்ததை போல இன்று இல்லை. நான் ஒரு ஜெனரேஷனுக்குரிய போன் வைத்திருக்கிறேன் என்றால் நாளை இந்த ஜெனரேஷன் போன் மாறிவிடலாம். நான் சாம்சங் S25 வைத்திருக்கிறேன் என்றால் இன்னும் சில நாட்களிலே 26 வந்து மார்க்கெட்டை பிடிக்கப் போகிறது. ஆகவே காலம் கடகடகடகடவென்று மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே அதற்கேற்ப முகம் கொடுக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. இல்லை என்றால் நாங்கள் பழைய பஞ்சாங்கமாகிவிடுவோம். நீங்கள் என்னை பார்த்து பழைய பஞ்சாங்கம் என்று சொல்ல நினைக்கலாம், வயது மூப்பின் காரணமாக. ஆனால் தரவுகளை உள்வாங்குவதன் ஊடாக, அறிவை இச்சைப்படுத்துவதன் ஊடாக இந்த உலகத்திலும் பொருந்தி வாழக்கூடிய தகைமையை நாங்கள் பெற்றுக் கொள்ளலாம். என்னுடைய பேராசிரியர் சண்முகதாஸ் ஐயா, அவர் 85 கடந்தவர். அவர் இப்பொழுதும் ஃபேஸ்புக்கிலே, இமெயிலே, ஏஐயிலே தேடுதல் செய்வதிலே அவர் இப்பொழுதும் உலகத்தோடு இன்றைய தொழில்நுட்பத்தோடு பொருந்தி வாழ்வதை நினைத்து நான் பெருமைப்படுவதுண்டு, ஆச்சரியமாக பார்ப்பதுண்டு. ஆகவேதான் சொல்கிறேன், நாங்கள் இதிலிருந்து ஒதுங்கி விடுவோம் என்று நினைத்து விடக்கூடாது. அறிவு தேடல் அது வாசிப்பால் தான் உள்ளீடாக வரக்கூடியது. வாசிப்பும் கேட்டலும் தான் இன்புட் டிவைஸ். வாசிப்பதன் ஊடாகவும் கேட்பதன் ஊடாகவும் எங்களுக்குரிய அறிவு உள்வாங்கப்படுகிறது. இப்பொழுது நான் வெளிப்படுத்துகிறேன், பேசுவதன் ஊடாக வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறேன், அல்லது எழுதுவதன் ஊடாக வெளிப்படுத்த முடியும். ஆக மொத்தத்தில் சிறப்பான அறிவை உள்வாங்க வேண்டும் என்றால் கேட்பதை காட்டிலும் வாசிப்பது மிகச் சிறப்பானது. வாசிப்பது ஒரு அறிவார்ந்த சமூகத்தினுடைய எழுச்சிக்கு வித்திடுகிறது. ஆகவே அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, நீங்கள் இதை வீட்டிலே போய் கூட சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு உங்களுக்கு பரிசுகள் தருகிறார். உங்களை போல நானும் பரிசு பெற்றவன் தான். ஆனால் எங்களுக்கு வாசிக்க சொல்லி ஊக்குவித்து பரிசு தந்ததாக எனக்கு ஞாபகம் குறைவு. ஆங்காங்கே அப்படி செய்தார்கள். உங்கள் காலத்திலே இருந்த நண்பர்கள் பலர் போட்டி போட்டு வாசித்தார். நான் யாழ்ப்பாணம் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரியிலே படித்தேன். என்னோடு பல நண்பர்கள் போட்டி போட்டு வாசித்தார். அப்படி போட்டி போட்டு வாசித்தவர்கள் எல்லோரும் இன்றைக்கு உயர்நிலையிலே இருக்கிறார்கள், சிறந்த எழுத்தாளர்களாக இருக்கிறார்கள். ஆகவே நீங்களும் வாழ்க்கையிலே உயர்வு பெற வேண்டும் என்றால் எல்லோரும் இங்கே தவிசாளர் அவர்களிலே இருந்து, செயலாளர் அவர்களிலே இருந்து எல்லோரும், ஏன் இனி வரப்போகிற சிறப்பு விருந்தினர், பிரதம விருந்தினர் என்று எல்லோரும் வலியுறுத்த போகிற செய்தி வாசி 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 என்று சொல்ல போகிறார்கள். ஒரு வகையிலே வாசி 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 என்று சொல்லிக் கொண்டிருந்தால் சிவா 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 என்று காதிலே கேட்கும். சிவம் அறிவினுடைய பொருள். ஆக அறிவு உட்சேரும். அந்த அறிவை பெற்றுக் கொள்வதற்கு இந்த வாசிப்பு ஒரு நல் மருந்தாக அமையும், விருந்தாக அமையும் என்று கூறி இன்றைய தினம் இந்த பரிசளிப்பு நிகழ்விலே என்னையும் ஒருவராக இணைத்துக் கொண்ட உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான நன்றியை கூறி, பிரதேச சபைகளுக்குள்ளே சிறப்பாக பலரும் வியக்கும் வண்ணம் செயற்படுகின்ற வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபை திரு ஜெசீதன் அவர்களுடைய தலைமையிலே சிறப்புற நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் கூறி, இத்தகைய மண்டபம் நிறைந்த மக்களோடு, இன்றைக்கு மண்டபம் நிறைந்த மக்களோடு நிகழ்வுகளை காண்பது அரிது. ஆனால் மண்டபம் நிறைந்த மக்களோடு, மிக குறிப்பாக மாணவர்களோடு இத்தகைய நிகழ்வை சிறப்புற ஒழுங்குபடுத்தி மேற்கொள்கிற செயலாளரில் இருந்து அத்தனை உத்தியோகத்தர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களை சொல்லி விடைகொள்கிறேன். நன்றி, வணக்கம்.